வயசுங்கிறது கூட ஆகிட்டே தான் இருக்கும் அதுக்காக குறைச்சிக்கிட்டே போக முடியாது அதுக்கு யாராவது மருந்து கண்டுபிடிச்சா தான் உண்டு ஆனால் ஒருத்தர் மருந்து கண்டுபிடிச்சாராம் சொல்லுவாங்க ஒரு டாக்டர் வந்து ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சாராம் ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் அப்படின்னு ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிருக்கார் ஒரு பாட்டி அம்மா தொண்ணூறு வயசு பாட்டி அது போயிருக்கு அதே டாக்டர்கிட்ட போய் ஐயா எனக்கு ஒரு பாட்டில் மாத்திரை கொடுங்க இந்த வயசு குறையம்மா குறையிற மாத்திரை அப்படின்னு அவர் ஒரு பாட்டில் கொடுத்தார் மாத்திரை பாட்டி பாட்டியம்மா ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் எடுத்துகிட்டு போகணும்னு கொடுத்துருக்காரு டாக்டர் அந்த தொண்ணூறு வயசு பாட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு மறுநாள் அதே டாக்டர்கிட்ட போயிருக்கு முப்பது வயசு பொண்ணாக போச்சான் முப்பது வயசு பொண்ணாக மாறி அதே டாக்டர்கிட்ட போயிருக்கு இடுப்பில் ஒரு கை குழந்தேன் அது சட்டை கிட்டே போடாமல் கெட்டவரில் ஒரு ஆயில் வச்சுட்டு உட்காந்துருக்கு நேராக டாக்டர்கிட்ட போய் டாக்டர் நேற்று வந்தேன் ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும் நீங்கள் நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஒரு முப்பது நாற்பது மாத்திரை சாப்பிட்டேன் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு இதுக்கே வருத்தப்படுற எல்லோரும் வந்து வயசு குறையணும்னு தான் நினைக்கிறாங்க உனக்கு வயசு குறைஞ்சிட்டு நீ சந்தோஷப்படு இதுக்கே மறுபடியும் என்னட்ட வந்துருக்கிறேன் அப்படின்னு நாரான் டாக்டர் அப்போ அந்த அம்மா சொல்லித்தான் அதை என்னை பற்றி பரவாயில்ல டாக்டர் என் இடுப்பில் பாருங்கள் கை குழந்தை இது சட்டை கிட்டப்படம் உட்காந்துருக்கு கட்டவரில் வேலை வச்சு உட்காந்துருக்கு இது ரொம்ப ஆர்வத்தில் ஒரு எழுபது மாத்திரையை சாப்பிட்டு இது என் வீட்டுக்காரர் இவர் வந்து இடுப்பு விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறார் நான் எதையாவது கொடுத்து இமாதான் வயசை கூட்டி இறக்கி விடுவேன் டாக்டர் அப்படின்னு தான் அவர் வந்து ஏதோ நமக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி கட்டாரில் வச்சுட்டு அவருக்காட்ட உட்காந்துருக்கார் ஏதோ நமக்கு இந்த உலகமே இல்லை நமக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி உட்காந்துருக்கார் இப்படியே நான் தூக்கிட்டு எங்கே அலையிறது அப்படின்னு தான் அதனால் வந்து வயசை குறைக்கிறது இயற்கைக்கு விரோதமாக நம்ம பண்ண முடியாது ஆனால் இந்த இயல்பு தன்மை மாறாமல் வச்சுக்கலாம் குழந்த மாதிரி மாற முடியாத தவிர அந்த குழந்தை தன்மையோடு வாழறதுக்கு கற்றுக்கணும் அதுதான் வாழ்க்கையில் இன்பமாக வாழறதுக்கு வழி குழந்தை தனமாக இருக்கக்கூடாது குழந்தை தன்மையோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க குழந்தை தன்மைங்கிறது வேறு குழந்தைத்தனமுங்கிறது வேறு அப்படி ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிட்டா அப்போ யாராவது ஒருத்தவங்க இடுப்பில் குழந்தைய தூக்கிட்டு போனால் போய் கேட்கணும் ஏம்மா இது ஏன் வீட்டுக்காரரா அவன் குழந்தையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வணக்கம் சொல்லணும் இப்படிலாம் ஆகிடும் நிலைமை இயற்கையை வந்து நம்ம மாற்ற முடியாது அதுக்கு தகுந்தாப்பில் தான் நாம் வந்து பண்ணணும் குழந்தை தன்மையோடு வாழறதுக்கு குடும்பத்தில் கற்று குழந்தை தன்மைங்கிறது எப்படின்னா இப்போ ஒரு சில பேருக்கு அந்த குழந்தை தன்மை உண்டு ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை படுத்திருக்கு அம்மா வந்து எழுப்புகிறாங்க காலேஜுக்கு நேரமாச்சு எழுந்திருப்பா காலேஜுக்கு நேரமாச்சி எழுந்திருப்பா அப்படின்னு இருக்கேன் அந்த அம்மா அந்த பிள்ளை சொல்லியிருக்கேன் ஐயோ எனக்கு காலேஜுக்கு போகிறதுக்கே பிடிக்கலம்மா என்னை வந்து தொந்தரவு பண்ணாத காலேஜுக்கு போகிறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு தான் அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்கு ஏன் உனக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு பிடிக்கல கல்லூரிக்கு போகிறதுக்கு அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு இருக்கேன் அப்போ அந்த பிள்ளை சொல்லித்தான் ஏன் பிடிக்கலன்னா கல்லூரியில் இருக்கிற வாத்தியாருக்கும் என்ன பிடிக்க மாட்டேங்குது ஆசிரியர்களுக்கும் ரெண்டாவது காரணம் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கும் என்ன பிடிக்கல அதனால் நான் காலேஜுக்கு போக மாட்டேன்ரு குழந்தை பிள்ளை சொல்லியிருக்கு அம்மா வந்து அப்படிலாம் நீ இதுக்காக போகாமல் இருக்கக்கூடாது நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு புடிவாதமாக அந்த அம்மா பிள்ளை எழுப்பினாங்களாம் சரி நான் எதுக்கு காலேஜ் போகணும்னு சொல்கிறேன் அதுக்கு நீ ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு தான் அந்த பிள்ளை அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம் நீ ஏன் காலேஜுக்கு போகணும்னா முதல் காரணம் உனக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு ரெண்டாவது காரணம் நீ தான் பிரின்சிபால் அப்படின்னு தான் என்ன இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு அது பிள்ளை தானே அதுதான் குழந்தை தன்மைங்கிறது ஐம்பத்திரெண்டு வயசுலேயும் குழந்தை தன்மையோடு இருக்கார் பாருங்க அதுதான் அதுதான் அந்த குழந்தை தன்மையோடு வாழறது தான் வெற்றிக்கு வழின்னு சொல்லுவாங்க கணவன் வந்து இன்றைக்கி வந்து நேற்று என்ன என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ உங்கள் ஊர் தொலைக்காட்சியிலே ஒரு நிகழ்ச்சி நடந்தது அதாவது இந்த உறவுகளை பற்றி ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க ஒரு அம்மா சொல்லுது அதாவது கணவன் மனைவியாக இருந்துட்டு அப்புறம் விவாகரத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா பேசுகிறத நேற்று தொலைக்காட்சியில் போட்டாங்க அது என்ன சொல்லுதுன்னா நாங்கள் வந்து கணவனும் மனைவியாக இருக்கிறப்போ எங்களுக்குள்ளே சண்டை வந்துகிட்டு இருந்தது இப்போ விவாகரத்து வாங்கிட்டு இப்போ நண்பர்களாக இருக்கிறோம் இப்போ வந்து சண்டையாக வரதில்லை எங்களுக்குள்ளே அவ்வளோ பாருங்கள் கணவன் மனைவியாக இருந்தப்போ சண்டை வந்து தான் விவகாரத்து வாங்கினது மறுபடியும் நாங்கள் நல்லபடியாக தான் இருக்கிறோம் ஒன்றும் எங்களுக்கு சண்டை வரல அப்படி இருக்குது இப்போ காலம் போய்கிட்டு இருக்குது அப்படி ஒரு இது எங்கள் என் கூட வேலை பார்க்குறப்போ ஒரு அம்மா இருந்தாங்க அவங்க எப்போதும் அவங்க வீட்டுக்காரர் படத்தையே வச்சுருப்பாங்க கையில் பத்திரமா வச்சுப்பாங்க அவ்வளவு மரியாதை மதிப்புன்னு சொல்லி நாங்கள்லாம் அவங்கள பெருசாக நினைப்போம் இது எதுக்குமா அவங்க வீட்டுக்காரர் படத்தை பத்திரமா இல்லை கையிலே வச்சுருக்கீங்களே ஆஃபீஸுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு அடிக்கடி எடுத்து பார்த்துக்குவாங்க அவ்வளவு பிரியம்மா அவங்க இல்லை ஆமாம் எனக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடுதுன்னா உடனே எங்கள் வீட்டுக்காரர் படத்தை எடுத்து பார்ப்பேன் பரவாயில்ல இப்படி ஒரு இதாக ஆமாம் இதை பார்த்துட்டு நினச்சிக்குவேன் இதை விட பிரச்சனை வேறு என்ன இருந்துற போகுது உலகத்தில் நினச்சிக்குவேன் உடனே எனக்கு எல்லாம் போய்டும் தான் அப்படி ஒரு விதமாக இருந்தாங்க இப்போ இருக்காங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிலாம் நீங்கள் இங்கே இருக்கிற தாய்மார்கள் பெண்கள் யாராவது அப்படி கூட பண்ணலாம் யாரா எப்போதுமே உங்கள் வீட்டுக்காரர் படத்தை கையில் வச்சுக்கோங்க அது ஒரு யோசனை குடும்பம் குதூகலமாக இருக்கிறதுக்கு அது ஒரு யோசனை அதே மாதிரி இவங்களும் அவங்க படத்தை வச்சுக்கலாம் பிரச்சனை வரும்போது பார்த்துக்கணும் இதை விட நமக்கு என்ன வந்துடும் போகுது பெருசாக அப்படி அப்படி தான் இருக்கணும் குடும்பம் வந்து நல்லபடியாக இருக்கணும்னா அதுக்கு இப்போ சொல்லுவாங்க கடவுளே வந்து ஒரு ஒரு வீட்டு கணவன் வீட்டு க வீட்டு தலைவர் கனவுல வந்தாரான் கடவுள் வந்து இது மாதிரி ஒன்றை விட்டுட்டு போங்க குடும்பத்தை உடனே விட்டுட்டு போக போகிறேன்னா அதனால எதாவது வரம் வேணும்னா கேட்டு போய் வாங்கிக்கோ அப்படின்னு கடவுள் சொன்னாராம் அந்த குடும்பத் தலைவர்கிட்ட அவருக்கு என்ன கேட்குறதுன்னு புரியல கடவுள் வந்து விட்டுட்டு போகிறேங்கிறார் ஏதாவது வரம் கேட்டுக்கோ அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது என்ன கேட்குறதுன்னு ஒன்றும் புரியல குழம்புக்கிட்டேனா அந்த ஆள் கனவுல இப்போ கடவுள் சொன்னாரா சரி நீ ரொம்ப குழப்பமாக இருக்க நாளைக்கு மறுபடியும் உன் கனவு வரேன் அதுக்குள்ளே நீ முடிவு பண்ணி வை உனக்கு என்ன வரம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோ உனக்கு வரம் கொடுத்துட்டு நான் போயிடுறேன் உன்னை விட்டுட்டு போகிறதா நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ட்டுக்கார் கடவுள் சரி ஒரு நாள் அவகாசம் கொடுங்க நாளைக்கு நான் அதுக்குள்ளே முடிவு பண்ணி வைக்கிறேன்ட்டு அவர் வந்தார் மறுநாள் முழிச்சுக்கிட்டார் மூழ்ச்சிட்டு மனைவி மகன் மக்கள் எல்லோரும் கூப்பிட்டார் குடும்பத்தில் எல்லோரையும் இப்படி வாங்க இதுமாதிரி நேற்று கனவுகளை வந்தார் கடவுள் நம்மளை விட்டுட்டு போக போகிறாரா என்ன வரம் வேணும்னு கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டார் என்ன கேட்குறதுண்ணா அப்படின்னு அந்த கணவன் கேட்குறான் அந்த மனைவி சொல்கிறாங்க என் உடம்பு பூரா நகையாக இருக்கணும் அப்படின்னு கேள் அப்படின்ட்டுருக்கு அதுக்குள்ளே அந்த பொண்ணை ஒரு பொண்ணு ஓடி வந்து அப்படிலாம் கேட்காதப்பா கடவுள்கிட்டா இப்போ இருக்கிற சொத்து எவ்வளோ இருக்குது அதுபோல் இன்னொரு பங்கு வேணும்னு கேள் அப்படின்னு அந்த பையன் வந்து அவன் வேறு சொன்னான் அவன் அது எனக்கு நமக்கு வந்து இது போல் ஒரு பத்து பங்காவது வேணும் ரெண்டு பங்கலாக கார் வேணும் அப்படின்னு அவன் ஒரு லிஸ்ட்டை கொடுத்தான் இவர் என்ன கேட்குறதுன்னு முடிவு பண்ணுறதுலாம் அங்கே வேலை அம்மா ஒரு வயசான அம்மா வந்திருக்கு வேலை அம்மா அது வந்து சொல்லித்தான் இவர்கிட்ட தப்பாரு கடவுள்கிட்ட அப்படிலாம் கேட்காதப்பா நாளைக்கு வரும்பொழுது என்ன வர வேணும்னா எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் அன்பாக இருக்கணும் பாசமாக இருக்கணும்னு கேட்டு வாங்கிக்கோ வரத்த அன்பு பாசம் குடும்பத்தில் எப்போதும் நிலவணும்னு கேட்டு வாங்கிக்கோ வேற எல்லாம் நம்ம பார்த்துக்கலான்னு பெரியம்மா சொல்லித்தான் மறுநாள் அதையும் படுத்து தூங்கினார் கடவுள் கனவு வந்தார் வந்து கேட்கும்பொழுது இவர் சொன்னாராம் ஐயா எனக்கு வந்து எங்கள் குடும்பத்தில் நாங்கள் கணவன் மனைவி குட்டி எல்லாம் பாசமாக இருக்கணும் அன்பாக இருக்கணும் இதுதான் எங்களுக்கு வர வேணும் அப்படின்னு கேட்டாரான் இவர் கேட்டதும் கடவுள் வந்து தலையை சுறிய ஆரம்பிச்சுட்டாரான் ஏன் என்ன யோசிக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு நீங்கள் அன்பாக பெரியமாக இருந்தீங்கன்னா அப்புறம் நான் உங்களை விட்டுட்டு போக போகிறேன் நான் ஏற்கனவே இல்லைங்கிறதுனால தான் உங்களை விட்டு போகலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன் இப்போ நீங்கள் ஏற்கனவே பாசமாக இருந்தீங்கன்னா நான் இனிமேல் மாட்டேன் அதனால் ஏன் முடிவு மாற்றிக்க வேண்டியதுதான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன் என்னான் இப்படி ஒரு கதை சொல்லுவாங்க அதனால் ஒரு குடும்பத்தில் அந்தந்த உறவு முறைகள் சரியாக இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லாயிருக்கும் அங்கே தான் அங்கே இறைவன் வாழும் இல்லைங்கிறாங்களே அதுதான் அது அதில் அந்த குடும்பத் தலைவர்ங்கிற ஒரு கணவன் அப்படிங்கிறதுனால அவருக்கு தான் பொறுப்பு அவருக்கு நிறைய சகிப்புத்தன்மை வேணும் கோபம் வரப்படாது யார் என்ன சொன்னாலும் போனோம் சில கணவன் மார்கள் வந்து எது சொன்னாலும் மனைவி வந்து தட்டுறதில்லை அங்கே போனால் போவாங்க எதுக்கு போக சொல்கிறேன்னு கேட்கறது போகிறது இங்கே வான்னா வர்றது திருவள்ளுவர் மனைவி இருந்தார்னு சொல்கிறாங்கல்ல அது மாதிரி அது எப்படின்னா ஒருத்தர் சொன்னார் அது அப்படி இல்லை அதுக்கு ஒரு கதை சொன்னார் ஹிட்லர் வந்து வந்தாரான் தடவை ஒரு பெரிய கப்பல் மேலே கப்பலுடைய மேல் தளத்தில் ஹிட்லர் வந்துகிட்டு இருக்கார் ஒரு இங்கிலீஷ் கேப்டன் எதிரில் நிற்கிறான் அவனுக்கு பெரிய ஆச்சரியம் இந்த ஆள் எப்படி இப்படி ஒரு தனி மனிதனாக இருந்துக்கிட்டு உலகத்தையே இப்படி க இந்த பாடுபடுத்துகிறார் அப்படின்னு சொல்லி உன்னோடைய வெற்றிக்கு என்ன காரணம்னு கேட்டாரான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் இப்போ ஹிட்லர் சொன்னாரான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்கிட்ட வேலை செய்கிற ஊழியர்கள் நான் கிழிச்ச போட்ட தாண்ட மாட்டாங்க நான் என்ன சொல்கிறேனோ அதை உடனே செய்வாங்க ஏன் எதுக்குன்னு எதிர்த்து பேச மாட்டாங்க அதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அதை நிரூபித்து காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லி கையை தட்டினாரான் ஹிட்லர் உடனே ஒரு சிப்பா இருந்து வந்து லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் போட்டு வந்து சல்யூட் பண்ணி நிறுத்தின நின்னா உடனே ஹிட்லர் சொன்னார் நீ அப்படியே இந்த கப்பல் மேல் தளத்துலேருந்து அப்படி கடலை வந்து செத்து போடா அப்படின்னா பொத்தனை குதிச்சிட்டான் எதுக்கு சொல்கிறேன் என்ன இதில் உடனே குதிச்சு செத்து இவருக்கு பெரிய ஆச்சரியம் கேப்டனுக்கு ஹிட்லர் சொன்னார் இதுதான் என்னுடைய வெற்றி காரணம் தப்பா இன்னொருத்தனை கூப்பிட்றேன் அப்படின்னு தட்டினா இந்த பக்கத்துலேருந்து ஒருத்தன் தான் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் வந்து நின்னா நீ இப்படி குதிச்சு செத்து போடா உடனே பொத்துனு குதிச்சிட்டான் எதுக்கு போக சொல்கிறீங்கன்னு ஒன்றுமே கேட்கல குதினா உடனே குச்சுட்டான் அப்போ ஹிட்லர் சொன்னார் இதே மாதிரி என்னுடைய ஒவ்வொரு ஊழியர்களும் இருக்கிறாங்க நானும் ஊழியர்களை இறக்கிறதுக்கு தயாராக இல்லை தப்பா இருக்கு தயாராக இருப்பேன் எப்போ தப்பா இன்னொருத்தரம் தட்டுறேன் இன்னொருத்தர் வந்தார் எது தவிர இன்னொரு ஒருத்தான் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டு சல்யூட் அடிச்சான் நீயும் குதித்து செத்து விடான்னு இருக்கார் ஹிட்லர் இவனால் பொறுக்க முடியல இந்த இங்கிலீஷ் கேப்டன் அனாவசியமாக ஒவ்வொருத்தனா குதிச்சு விட்றான்னு சொல்லி ஓடி போய் அவனை குதிச்சுட்டான் புதிக்கிற முன்னாடி பிடிச்சி தனியாக எழுத்துகிட்டு விட்டான் தனியாக எழுத்துட்டு போய் அந்த சிப்பாய்கிட்ட கேட்டாரான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் ஏப்பா அந்த ஆள் குதிக்க சொல்கிறான் நீ எதுக்குன்னு கேட்கறது இல்லையா உடனே குதிச்சு செத்து போகிறீங்களே இதெல்லாம் என்ன அநியாயம் அப்படின் இருக்கான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் கையை பிடிச்சிட்டு உடனே அந்த சிப்பாய்க்கு கோவம் வந்துட்டு தான் உடையா கையை இவன்ட்ட வேலை பார்க்குறதோட உளுந்து செத்து போகலான்னு நான் குதிக்கிறான் என்ன அனாவசியமாக எதுக்கையாக இருக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி குதிச்சிட்டான்னா அதனால் இந்த உடனே சொல்கிறத செய்கிறாங்க பாருங்கள் அவளை நம்பப்படாது